மதமாற்ற அபகரிப்பு ஊடுருவல் தீவிரவாத தீய சக்திகளை இந்தியாவில் ஒழிக்க NDA கூட்டணிக்கு வாக்களித்த மகாராஷ்டிரா மேலும் ஜார்க்கண்ட் மக்களுக்கு நன்றி, நன்றி. மதமாற்றங்கள் செய்யும் அமைப்புகளை, மக்களை, வீடுகளை, நிலங்களை, கோயில்களை அபகரிக்கும் அமைப்புகளை, மக்களை, ஊடுருவும் வெளிநாட்டு மக்களை, தீவிரவாதிகளை, இந்து மக்களை, தலைவர்களை கொல்லும் தீவிரவாத அமைப்புகளை, மக்களை இந்தியாவில் வேரோடு ஒழிக்க, இந்திய மதங்களின் மக்களை வாழ வைக்க, அவர்களின் உடைமைகளை காக்க NDA கூட்டணிக்கு வாக்களித்த மகாராஷ்டிரா மேலும் ஜார்க்கண்ட் மக்களுக்கு நன்றி, நன்றி.